வழங்குபவர்கள் we Maheswaran financier Kadaladi திமுக வர்த்தக அணி அமைப்பாளர் ஜெயபுரம். எம் வெற்றிவேல் என்ற கபீர் தமிழ்நாடு காவல்துறை கடுகு சந்தை இவர்கள் சார்பாக 12,001 இரண்டாவது பரிசாக வழங்கப்படும். மூன்றாவது பரிசு 9,001 சையது இப்ராஹிம் பைனான்சர் திமுக பிரதிநிதி சாயல்குடி. வேல்முருகன் பைனான்சியர் திமுக கடலாடி திமுக வர்த்தக அமைப்பாளர் ஜெயபுரம் இவர்கள் சார்பாக 9,001 மூன்றாவது பரிசாக வழங்கப்படும். நான்காவது பரிசு ரூபாய் 6,001 S Sundaramoorthy financier Madurai traders KM.
ராமநாதபுரம் மாவட்டம் கடலாடி வட்டம் கடுகு சென்று முத்துராமலிங்கபுரம் தேவர் நகர் சத்திரம் கிராம பொதுமக்கள் சார்பாக நடந்து கொண்டிருக்கின்ற மாட்டு வண்டி பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 13 போட்டு 13 காளைகள்.
ரெண்டு பேரும் உள்ள போட்டு மாட்டிருச்சு.
முதலாவது வந்து கொண்டிருக்கிற தமிழ் செல்வி தேவராசு நகர் தேனி மாவட்டம், தேனி மாவட்டம்.
போட்ட போட்ட
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது தினேஷ் பாண்டியன் கம்பத்து பத்து சும்மா முத்துராமலிங்கம் கடல் சந்தை கயல்ஸ்ரீ கச்சேரி மகால்புரம். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது மூன்றாவது நான்காவது இடத்தை போட்டாங்க. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது வீர முனியசாமி ஊராட்சி மன்ற தலைவர் இளந்தைக்குளம், இளந்தைக்குளம், இளந்தைக்குளம். நான்காவது வந்து கொண்டிருப்பது ரமேஷ் ஆடியோ புருஷம்பட்டி, ரமேஷ் ஆடியோ புருஷம்பட்டியா. தேனி மாவட்டம் ராஜாவா, சக்கமால்புரம் செல்ல சாமியா, அரியநாயகபுரம் செல்வமா, டி கருதல்குளம் சூரப்பனா? கடுமையான போராட்டம். ஐந்தாவது ஆறாவது இடத்தில் பிடிப்பதற்கு ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது தவமுருகன் ஈஸ்வர் காவாகுளம், காவாகுளம்.
அங்கே சைடில் போனா பாருங்க.
ஐந்தாவது ஆறாவது வந்து கொண்டிருப்பது சண்முக நாகேஸ்வரன் சுப முத்துராமலிங்கம் கடல் சேர்ந்த வெயில்பாண்டி நினைவாக கருப்பசாமி அபிஷ்டு சீமலச்சேரி பத்து காடத்தான். ஏழாவது எட்டாவது இடத்திலே பிடிப்பதற்கு ஏழாவது வந்து கொண்டிருப்பது கிழக்கு வாசல் அழகுவல்லி அம்மன் துணை ஆருத்ரா கே சத்திரம் பச்சை சுதாமகன் மகிழ்ச்சியவர் நினைவாக கே சத்திரம் ஏழாவது அதை நோக்கி வருகின்ற சாரதியா. எட்டாவது வந்து கொண்டிருப்பது வேதனா முத்துலாண்டி தேவர் ஆப்பனூர் காலையூர் கொண்டார்கள் அபர்ணா குட்டி இனா மர்ணாத்மலபுரம். காலை நேர பொழுதிலே சந்தைக்கு இளமையான காட்டுகள் 13 பொது காலைகளும் காலைக்கெல்லாம் கொண்டிருக்கலாம்.
முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றார் தேர்வுக்கு பார்த்து கொண்டு பந்து தம்பி ஏறிக்க தம்பி தேடி தம்பி காயில் இருக்கிற காயில் இருக்கிற பேர் அறிவிக்க மாட்டேன். மாடு அடவெடுத்து எடுக்கிறேன், பேர் அறிவிக்க மாட்டான். வாங்க வாங்க ஐயா, சும்மா சும்மா கையெழுத்துக்காங்களா? முதலாவது தேனி மாவட்டமா ராமநாதபுரம் மாவட்டமா? தேனி மாவட்டமா ராமநாதபுரம் மாவட்டமா? வீர முனியசாமி ஊராட்சி மன்ற தலைவர் இளந்தை குலமா தமிழ் செல்வி தேவராஜ் தேனி மாவட்டமா? செல்லசாமியா அரியநாயகிபுரம் செல்வமா? டி கருதல் குளம் சூரப்பனா? தேனி மாவட்டம் ராஜாவா? தேனி மாவட்டம் தேவாரம் ராஜாவா? முதல் இடங்களை பிடிப்பதற்கு தேனி மாவட்டமா ராமநாதபுரம் மாவட்டமா தூத்துக்குடி மாவட்டமா? தேனி மாவட்டமா ராமநாதபுரம் மாவட்டமா தூத்துக்குடி மாவட்டம்?
மேலே ஏற்றி பாருங்க. அந்த ரெகுலேட்டிங் தாண்டி போங்க. உள்ள அந்த கோடை தாண்டி நிப்பாட்டுங்க. ஏற்றிருங்க, உள்ளே ஏற்றிங்க.
ராஜாவா கருதல் குளம் சூரப்பனா? வீர முனியசாமி ஊராட்சி மன்ற தலைவர் இளந்தை குலமா தமிழ்ச்செல்வி தேவராஜ் தேனி மாவட்டமா?
போட்டேன். மாப்பிள்ளை பாதை வேற லவக்கு நீங்கள் வந்துடுங்க. ஆமாம், இருந்துக்கிற சொல்லி விட்டுட்டு போயிடக்கூடாது. இப்போ வாருக்கு வர்றத எங்கே நம்ம சீக்கிரம் காணும். இந்த ஒரு லட்சம் ரெடியா இருங்க.
போட்டுமா?
போட்டேன். பையா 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 போட்டேன். அப்படியே அப்படியே. ஆ பச்சை இருக்கா?
போட்டுமா?
போட்டோம்.
சந்திரனா கடுமையான போராட்டம்.
ஐயா
முத்துராமலிங்க கழுவு கலர்ச்சி கச்சேரி பலவாய்ப்புறம். இரண்டாவது வீர முனியசாமி ஊராட்சி மன்றத்தில்
டிரைவர் ராமநாதன் இருக்காரு. நீங்கள் எந்த சைடு போங்க. போட்டு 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 தள்ளி போயிருங்க, தள்ளி போயிருங்க. ஓகே, நிப்பாட்டுங்க. மாப்பிள்ள ரெடியா இருங்க. ஓடி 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 ஓடி. நான் போட்டு போட்டு.
ஏய் ஏய்
முதலாவது வந்து கொண்டிருப்பது தினேஷ் பாண்டியன் கம்பத்து பட்டி கலல்கு கச்சேரி தவாய்புரம் சுப முத்துராமலிங்கம் கடுகு சந்தை. சுப முத்துராமலிங்கம் கடுகு சந்தா ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு பெருமையை சேர்த்தினா. ஓட்டி வருகின்ற சாரதி டி கர்சல்குளம் சூரப்பன் துறைச்சாறு சாத்தன்குடி சேதுபதியா. நான்காவது வந்து கொண்டிருப்பது, மூன்றாவது வந்து கொண்டிருப்பது ராமேஸ்வரர் திருத்தம்பட்டி தூத்துக்குடி மாவட்டத்துக்கு பெருமையை சேர்த்துடா. ஓட்டி வருகின்ற சாரதி அரியநாயகிபுரம் செல்வன் துறை சாரதி விருத்தம்பட்டி சோழாய். நாங்க பார்த்த வரைக்கும் நான்காவதாக வந்து கொண்டிருப்பது தேனி மாவட்டத்துக்கு பெருமையை சேர்த்துட்டா. தமிழ் செல்வி தேவராஜ் நகர் தேனி மாவட்டம், தேனி மாவட்டம், தேனி மாவட்டம். முதல் இடங்களை பிடிப்பதற்கு தூத்துக்குடி மாவட்டமா, ராமநாதபுரம் மாவட்டமா, தேனி மாவட்டமா? சக்கமால்புரம் செல்ல சாமியா, டி கர்சல்குளம் சூரப்பனா, அரியநாயகிபுரம் செல்வமா, கச்சேரி தளவாய்புரம் கலையா, சாத்தங்குடி சேதுபதியா, விருசம்பட்டி சோழையா? கடுமையான போராட்டம். முதலாவதாக வந்து கொண்டிருப்பது அழகுவல்லியம்மன் கோவில் கொடை விரைவிழாவினை முன்னிட்டு நடந்து கொண்டிருக்கின்ற போட்டு போட்டா நடந்து கொண்டிருக்கின்றார். போட்டு போட்டு அந்த போட போட நடந்து கொண்டிருக்கின்ற தேன் சிட்டு மாட்டு வண்டி போட்டு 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 நடந்து கொண்டிருக்கின்ற தேன் சிட்டு மாட்டு வண்டி பந்தயத்திலே 13 சூடு காலத்தால் முதலாவது வந்து கொண்டிருக்காம அப்படியே பையா அவ்வளவுதான். அதே மாதிரி ஆர் தினேஷ் பாண்டியன் கம்பத்துப்பட்டி கம்பத்துப்பட்டி கயல்சி கச்சேரி தளவாய்புரம் சுதா முத்துராமலிங்கம் கடுகு சந்தாய். ஓட்டி வருகின்ற சாரதி சக்கமால்புரம் செல்ல சாமி முறை சாரதி கச்சேரி தளவாய்புரம் கலாய். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு பெருமையை சேர்த்திட்ட வீர முருகசாமி உருவாக்கு மாட்ட தலைவர் விளக்கைக்குள்ளார். ஓட்டி வருகின்ற சாரதியார் டி கர்சல்குளம் சூரப்பன் துணை சாரதி சாத்தன்.
பஸ் பஸ் பஸ்
அடே முன்னாடி பஸ் ஓரகண்டு.
போட்டோம்
அடே இந்த கமிட்டியோட ஓரகட்டுங்க, பஸ் ஓரகட்டு, பஸ் ஓரகட்டு, பஸ் ஓரகட்டு நிப்பாட்டுற, பஸ் நிப்பாட்டு, பஸ் நிப்பாட்டு, மாடு இருக்கிற பஸ் நிப்பாட்டு. 5 நிமிஷம் போட்டுருவாங்க. நீ கொஞ்சம் போகப்பட. முதலாவது வந்து கொண்டிருப்பதா
போட்டோம். கொஞ்சம் ஓடிக்கங்க, கொஞ்சம் ஓடிங்க.
கச்சேரி தளவாய்புரம் சுபா முத்துராமலிங்கம் கடுகு சந்தை, கடுகு சந்தை, கடுகு சந்தை. ஓட்டி வருகின்ற சாரதி சக்கமால்புரம் செல்லசாமி துணைச்சாரதி கச்சேரி தளவாய்புரம் கலாய். இரண்டாவதாக ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திட தம்பி ஜாயின் ஏற்க சூழல்ல ஜாயின் இருக்கிறார். இரண்டாவதாக மாவட்டத்துக்கு பெருமையை சேர்த்துட்டா. ஆறாவே கையுங்களாம தாலுக்கா ஓடுறது. இரண்டாவது வந்து கொண்டிருக்கிறது ராமநாதபுரம் மாவட்டத்தின் பெருமையை சேர்த்துட்டா. வீர முனியசாமி ஊராட்சி மன்ற தலைவர் இளந்தை குளம் இளந்தை குளம் இளந்தை குளம் சோழனை ஏறிக்கா சோழன் சாயல ஏறிக்கா சோழனை சாயல ஏறிக்கிறேன். போட்டு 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 போட்டுங்க. அரியநாயகிபுரம் செல்வமா செக்கமால்புரம் செல்ல சாமியா? அரியநாயகிபுரம் செல்வமா செக்கமால்புரம் செல்ல சாமியா? கடையும் சரி சோழனும் சரி சாயல ஏறிக்கிங்க. ஆமா போட்டுங்க. நீ போயிருங்க. முதலில் பிடிப்பதற்கு முதலாவதாக சூரிய பிரகாஷ் கம்பத்துப்பட்டி கயற்சி கச்சேரி தலதாய்புரான் சும்மா முத்துராமலிங்கம் கடுகு சந்தை கடுகு சந்தை கடுகு சந்தை முதலாவதாக போட்டி வருகின்ற சாரதி சக்கமால்புரம் செல்ல சாமி துணை சாரதி கச்சேரி தளவாய்புரம் கலாய். இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது தூத்துக்குடி மாவட்டத்தின் பெருமையை சேர்த்துட்டார் ரமேஷ் சாமி குருகம்பத்து ரமேஷ் சாமி குருகம்பத்து. ஓட்டி வருகின்ற சாரதி அரியநாயகபுரம் செல்வா. பக்கபத்து மூன்றாவது வந்து கொண்டிருப்பது வீர முனியசாமி ஊராட்சி மன்ற தலைவர் இருக்கலாம். இளங்கை குளமா திருப்பு சந்தையா விருத்த பட்டியா செல்ல சாமியா சூரப்பனா செல்வமா திருச்சம்பட்டி சோழையா கச்சேரி தளவாய்புரம் கலையா சாத்தான்குடி சேதுபதியா சேதுபதி கலா சோழன் சாய ஏறிக்கிங்க. மறுபடியும் மறுபடியும் சொல்ல மாட்டேன், மாடு முட்டு வச்சாங்க. ஆமா, எல்லாமே தெரிஞ்ச ஓட்டாலே எல்லாம் தமிழ்நாடு மாடு ஓட்டுறதுதான். பஞ்சாயத்து வைக்கிற மாதிரி பண்ணது மாடு ஓட வச்சா. முதலாவது வந்து கொண்டிருப்பது சூரிய பிரகாஷ் கம்பத்துப்பட்டி கயல்சி கச்சேரி தளவாய்புரம் சும்மா முத்துராமலிங்கம் தடுகு வந்தாய். இரண்டாவது ரமேஷ் ஆகிய சுவர்கம்பட்டி. மூன்றாவது வீர முனிசாமி ஊராட்சி மன்ற தலைவர் இளங்கை குளம். இளங்கை குளமா கம்பத்து பட்டியா விருத்த பட்டியா? இளங்கை குளமா கம்பத்து பட்டியா விருத்த பட்டியா?
போட்டோ போட்டோ
செல்வமா? கடுமையான போராட்டம். முதல் மாடு வழியா இரண்டாவது ஓட்டாவது. ஆறு அவசரம் சொல்லிருக்கா, ஆறு சொல்லிருக்கா.
காலமாடு
போட்டு போட்டு போட்டா போட்டு மாடு பிடிச்சிங்க, மாடு பிடிச்சிங்க, போட்டு வந்து போட்டா மைக் பண்ணி போட்டா மைக் பண்ணி போட்டா.
போட்டு.
நிப்பாட்டிங்க நிப்பாட்டிங்க. அவ்வளோ அவ்வளோ அவ்வளோ. மாடு பிடிச்சிங்க மாடு பிடிச்சிங்க மாடு பிடிச்சிங்க மாடு பிடிச்சிங்க மாடு பிடிச்சிங்க மாடு பிடிச்சிங்க மாடு பிடிச்சிங்க. நான்காவது தடித்தானே அஸ்லாம் தரமா.